அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Minmini Kitchen and Vlogs. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நோன்பு காலங்களில் மட்டும் கிடைக்கக்கூடிய ரொம்பவே ஸ்பெஷலான எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய நோன்பு கஞ்சி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நோன்பு கஞ்சி பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த நோன்பு கஞ்சி பள்ளிவாசல்களில் மட்டும்தான் கிடைக்கும். பள்ளிவாசலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே வீட்டிலேயே நம்ம ரொம்ப சுலபமாக இந்த நோன்பு கஞ்சியை ரெடி பண்ணிடலாம். இந்த நோன்பு கஞ்சியை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக அவங்கவங்க பாரம்பரிய முறைப்படி செய்வாங்க. நான் இன்னைக்கு எங்கள் ஊரில் பாரம்பரிய முறைப்படி எப்படி செய்வாங்களோ அந்த மெத்தடில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு நல்லா சூடானதும் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதோடு சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கணும்லாம் அவசியம் கிடையாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். நான் முப்பது போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை பொடிசாக தான் கட் பண்ணி சேர்க்கணும்னு இல்லை, முழுசாக கூட அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் தான் இந்த கஞ்சிக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும், உடம்புக்கும் குளிர்ச்சியும் கூட. வெங்காயம் நல்லா வதங்கினதும் பட்டாணி, கேரட், மட்டன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நான் மட்டனை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கொத்துக்கறியாக கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும்லாம் அவசியம் கிடையாது. லைட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டதும் இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இரநூத்தம்பது கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு லிட்டர் அளவு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ரெண்டாவதாக எடுத்து தேங்காய் பால், அது கூட தேவையான அளவு தண்ணி கலந்து அளந்து வச்சுருக்கேன். அதில் பாதி அளவு தண்ணி தான் இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த கஞ்சி புழுங்கல் அரிசியில் கூட செய்யலாம். இருந்தாலும் பச்சரிசி சேர்த்து செய்யும்போது தான் அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாஸ்மதி அரிசி, பிரியாணி அரிசி இல்லைன்னா ஜீரக சம்பா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரேசன் பச்சரிசி தான் சேர்த்துருக்கேன். பச்சரிசியோட வெந்தயம், கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அது கூட ஊற வச்ச கொண்டக்கடலை, வாசனைக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொண்டக்கடலை சேர்க்கும் போது அஞ்சு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கடலை சீக்கிரமாக வேகும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டுக்கோங்க. வேக வச்ச மட்டன், பருப்பு, கடலை எல்லாம் நல்லா வெந்திருக்கு. அரிசியும் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. நான் மீதி வச்சுருந்த தண்ணியும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, மூணு கொத்து கருவேப்பிலை, சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரு சின்ன சைஸ் தக்காளி இதோடு சேர்த்துட்டு திக்கான தேங்காய் பால், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லேசாக ஒரு கொதி வந்ததும் அடுப்பை அடக்கிடலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா கைவிடாமல் இறக்குற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. லேசாக அடி பிடிச்சாலும் இந்த கஞ்சியோட மொத்த டேஸ்ட்டுமே மாறி போயிடும்.
இந்த கஞ்சி செய்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கிற தண்ணியோட அளவு உங்களுக்கு கூடுதலாகவோ குறைச்சலாவோ இருக்கலாம். நீங்கள் எடுக்கிற அரிசி அப்புறம் அதோட அளவை பொறுத்து தண்ணியோட அளவும் வேறுபடும். பார்த்து கூடுதலாவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கோங்க. இந்த கஞ்சியில் நம்ம சேர்த்துருக்கிற சின்ன வெங்காயம், வெந்தயம், மட்டன் எல்லாம் நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். தேங்காய் பால், கொத்தமல்லி இதெல்லாம் வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான பள்ளிவாசல் ஸ்டைல் நோன்பு கஞ்சி வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Minmini Kitchen and Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.